அம்மா நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சூப்பரா எல்லா சாமானும் பேக் பண்ணியாச்சு. ஆடி அதெல்லாம் இருக்கட்டும், போ போய் நல்ல ட்ரெஸ்ஸா மாத்திரியே. போய் நாத்த முடிச்ச நைட்டியோட கிடக்குறா. அம்மா தங்க ஃபேஷியல் பண்ணணுமாம்மா நாளைக்கு. அப்பதான் மாமியோட பூச்சப் கொண்டு வரப்போ நான் மெஹந்தி ஃபங்க்ஷன்ல ஸ்டைலா பல பலன்னு இருக்க முடியும். அடியா வைர ஃபேஷியல்ல பண்ண போறேன்னு சொன்னா. மா மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு தங்க ஃபேஷியலு, கல்யாணத்துக்கு முன்னாடி வைர ஃபேஷியல் பண்ணிடுவேன். அடி ஹஸ்பண்ட் மட்டை, அதான் அப்ப பண்ணு. இப்போ நான் ஆட்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம், எல்லாரும் சீரை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாடி வந்து. ஆ அழகாவா இது. இப்போ நீ வந்து நின்றுக்கிட்டு நைட்டியை போட்டுக்கிட்டு நின்றா போ. சரியான ஹஸ்பண்ட் மட்டை. போய் ஹஸ்பண்ட் பண்ணாட்டு இந்த நைட்டி பாலாப்பழம் நைட்டி குப்பையில தூக்கி போடு. போட்டு போட்டு போய் ஒரு சுடிதாரம் எடுத்து போட்டு உட்காரு. நாங்களாம் சீரை கொண்டுக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனப்பறம் நீ ஃபேஷியல் பண்ணாமோ கூசியல் பண்ணாமோ என்னத்தையோ பண்ணிட்டு கடா. இந்த அம்மா மாடுக்கெல்லாம் எப்பவுமே பிபி ஹைல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட இறங்கவே மாட்டோம். அடியா தீய வச்சு கொளுத்துனாலும் எரியாதடி. அப்படிதான் இந்த நைட்டியை போட்டு நீ உருட்டிட்டு கிடக்குறா. போ போய் சுடிதார மாத்து. அடியா மதியானம் சோத்தை போட்டு தந்தா அலைஞ்சு போட்டு பீக்கிறா. அந்த சோத்தை எடுத்து தின்னுடி. எல்லாத்தையும் அலைஞ்சு அலைஞ்சு இந்த பிள்ளை போடுறதுதான் இவளுக்கு வேலையே. என்ன சத்து சேரண்டி உடம்புல குச்சி மட்டை. மணி சொன்னது ஒண்ணு எனக்கு கேட்கல, நான் போயிட்டேன். காக்கநட்டி காக்கநட்டி. அடி மச்சி, என்ன வாசல் வரைக்கும் விளங்குற மாதிரி ஏழை விட்டுக்கிட்டீங்க? அதான் நேரம் காணாத நம்ம மாறிப்பா வீரும் போலைக்குது, விட்டா இசாவா வீரும். இப்படியே நேரத்தை கடத்திட்டு இருக்க முடியுமாங்க? போய் டக்கு புக்குன்னு உடுப்ப கொடுக்க மானாமா. அடி எல்லாரும் வந்து பார்த்துட்டு போமானாமா, அவசரப்பட்டு போ போங்கிற. அதான் எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாளே. செயலாத்மாலத்தான் வந்திருந்தா அழகா இருந்திக்கும். இந்த பாருங்க அபியாத்மாலத்தா வர நேரத்தை பாருங்க. அடியே ரொம்ப அழகா தெரியுது. எங்க மாமி வந்து அங்க மாப்பிள்ளை வீட்டுல கூட்டோம்னு சொல்லிட்டு அங்க நான் நேரா போறேன்ட்டு போயிட்டோம். நான் அவளுக்கு தேலைகீழெல்லாம் போட்டு கொடுத்துட்டு என் மாமனுக்கு பண்டம்லாம் கொடுத்துட்டா வரமான மாடி வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை ஐயும். என்ன செய்ய, எல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். ஏன் பறக்குற காலில் வெண்ணிய ஊத்திக்கிட்டு. சி போங்க, டென்ஷனா இது எனக்கு எப்பவும் டென்ஷனாவே இதுமா. சரி ஆளுக்கு ஒன்னா எடுத்துக்கிருவோமா, கையில எடுத்துட்டு கிளம்புவோமா. அந்த செயலாத்மாலாத்தாவும் வரமாட்டேன்ட்டா. அதான் எனக்கு ஒரு மனசு கரை குறையா இது.
ஆமா, அவன் ஏன் வரமாட்டேன்னு சொல்லிட்டோ?
ஆவோ மாவன் வந்து பைக்கை தூக்கி ஓட்டிட்டு போய்க்கிறான். போய் எங்கனையோ உளுந்துட்டானா, காலில் கீழே அடிபட்டிக்குது. ஆமா அவத்தான் எனக்கே புத்தி சொல்லுவா. அடியா மாமனுக்கு பைக்கை கொடுக்காதே கொடுக்காதே, கடசாமா வாங்கிறதுக்குன்னா பைக்கை நீ முடிஞ்ச வரைக்கும் ஓட்டிட்டு போ, மாமன் கையில கொடுக்காதே கொடுக்காதேம்பா. இப்போ என்னன்னா அவன் மாவன் அவட்ட சொல்லாம கொள்ளாம பைக் சாவியை தூக்கிக்கிட்டு வெளியே போய்க்கிறான். இந்த மைனர் பிள்ளையெல்லாம் பைக்கை ஓட்டுனா அவனுக்கு ஒழுங்கா ஓட்டவா வருது என்ன? இப்போ கொடுக்கக்கூடாது, தெரியாம கொண்டு போய் எங்கேயோ உளுந்து வாரி வச்சுக்கிறான். தேவைதானா இதெல்லாம்? எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, பாதுகாப்பாக இருக்க மானாமா பிள்ளைகளோ?
பேசாம பைக்கு சாவியையும் கொத்து சாவி மாதிரி இடுப்புலயே சொருவிக்கணும். அப்பதான் இந்த பசங்க கண்ணுல எல்லாம் படாம நம்மெல்லாம் காப்பாற்ற முடியுமா? நல்ல வேலை எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைத்தாமா, இந்த வாரத்தெல்லாம் வரமாட்டா. அது சார் எல்லாரும் பிஸ்கெட் வாங்கிட்டீங்களா? எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்களா காக்கா நாட்டி? அம்மா வாசல்ல ஏறினதுலேருந்து எல்லாத்துக்கும் வரிசையாக பிஸ்கெட் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். கணக்கு குழம்பிடக்கூடாதுன்றோட தான் வாசல்லையே நின்று கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் உள்ள போக போக கரெக்டாக கொடுத்து விட்ட மாதிரி இருக்கும்.
ஒத்தரோசாவா கணக்கில் அடிச்சுக்க ஆளே கிடையாது. கரெக்டாக எண்ணி பவுந்துருவோம். ஆனால் அடுத்தோடுன்னு வந்தாதான் கை கால்லாம் நீளம். என்ன ஒத்தரோசா?
ஆ என்ன கை கால் நீண்டதை நீ பார்த்தடி? எங்கே போனா சும்மா கூடுதலாக ரெண்டு மூணு பாக்கெட் நாஸ்டா எடுத்துப்பேன். எங்கே போனால் பாலை கீழே சரிச்சு ஊற்றிட்டு வருவேன், வடை கீழே தூக்கிட்டு வருவேன். வேற என்ன செஞ்சேன்? என் மாப்பிள்ளை ஆசைப்படுவோம், என் மாவா ஆசைப்படுவான்னு ஊற்றிட்டு வந்திப்பேன்.
இதுக்கு மேலே தனியாக வேற எடுக்கணுமா? ஆசை தான் ஒத்தரோசா. பேச்சை பார்க்க வர வர ஜெயித்துண்ட சாயல் தான் அடிக்குது உங்ககிட்டயும்.
நல்லா பார்த்துவான். யார்த்த அப்படி சாயல் அடிக்குது? பொடி குரங்கு நெட்டச்சி முசீபத்து. சாரி காக்கா நாட்டி ரெண்டு பேரும் குத்துப்படி சண்டை பிடிச்சே போதும். ஆளுக்கு ஒரு வளர்ந்து தூக்குங்களேன், கிளம்புவோம். அடிமச்சி நீ வேற காக்கா கூடு கூப்பிட்டு இந்த பெரிய பெரிய ட்ரம்மு கிம்மெல்லாம் நம்மளா தூக்கிக்கிட்டு அலைய முடியும்? அந்த ட்ரம்மு கிம்மு பெரிய பெரிய சாமானையெல்லாம் ஒரு ஆட்டோவோ வண்டியோ காரையோ எந்த பிடிச்சி முதல்ல மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு இறக்க சொல்லு. மிச்ச சின்ன சின்ன சாமானை மட்டும் நம்ம ஆளுக்கு ஒரு தட்டா கையில எடுத்துக்கிட்டு மடியில வச்சு கொண்டு போவோம். ஆமா அதுவும் ஜாதான். அஞ்சு பேரில ஏழு பேரில பதினோரு பேர் ஒத்தப்படையா போங்கன்னு சேலத் மலாத்த சொல்லிட்டு போனோம். அதனால கூட்டுக்குருவோம், ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கிருவோம். என்ன அடி ஆமா சாதா கிளம்புவோம் வா. இப்படியே பேசிட்டு இருந்தா மாறி பங்கு சொல்லும். ஆ வாங்க வாங்க அம்மா, வாங்கம்மா பொண்ணோடே வந்த நேரம் காணுமா? சம்மந்தி எல்லாரும் பார்த்துட்டு போகணுமே சீரை. அதான் ஆட்கள்லாம் வந்துட்டு இருந்தா அதான் கொஞ்சம் லேட்டா வீட்டு. அதுக்கு என்ன பரவாயில்லம்மா. மெத்தையில வச்சிடீங்களா? ஏன்னா பூச்சப்ப வைக்கிறப்போ நாளைக்கு கீழே பூச்சப்பை பரத்திடுவோம், மேலே உடுப்பு இருந்துச்சுன்னா வர்ற ஆள்கள் ரெண்டையும் ஒன்றா பார்த்துட்டு போயிடுவோம் பத்தியில. அதான். ஆ சரி சரி, அங்கே கொண்டு வச்சுட்டு வாரோம். மாடி இவ்வளோ கொண்டு வைக்க மாட்டாள்ல மெத்தையில. இந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டு நான் மெத்தைக்கு ஏறணுமா? என் குறுக்கே ஒடிஞ்சிரும். மாடி எல்லாத்தையும் தூக்கி வைக்கிறதுக்குள்ள என் குறுக்கு முடிஞ்சிரும் போல. லிஃப்ட் கிஃப்ட் வைக்க மாட்டாளா? அழகா சர்றன்னு ஏறி வந்து ஜம்முன்னு வச்சுட்டு போயிடலாம்.
என்னதுக்கு ஒத்தரோசா லிஃப்ட் கிஃப்ட்டே வச்சுக்கிட்டு? மலக்குமா அலக்குமார்கள்ட்ட சொன்னால் தூக்கிட்டு வந்து மேலே தூக்கி போட்டுருவோம். அப்படி சொன்னால் தூக்கிட்டு போய் கீழே தூக்கி போட்டுருவோம். என்ன சொல்றியோ?
ஆமா அதுக்கு அழகாத்தான் இருக்கும். எங்க போய் தேடும் அதுக்கு மலக்கு மாறல. வேலைக்கு வருவாள வர மாட்டாளே. ஆ சரி ஐயா, இந்தா அப்படி வீடு அழகா தண்டி கட்டிக்கிறாள் என்ன? ஆமாலையா, நானும் ஒரு நாள் பார்த்தது இல்லை உள்ளுக்குள்ளெல்லாம் வீட்டை. வருவேன் அப்படியே ஹாலில் இருப்போம், பேசுவோம், போயிடுவோம். உங்க கூட வந்ததுதாம்மா, நானும் பார்த்தது இல்லை. நல்லா அழகா. ஆமா அப்போ வந்தது கூட வேற ஏதோ பெயிண்ட் கலர் அடிச்சுட்டாளே. இப்போ கல்யாணம் மவன்ட கல்யாணத்துக்கு பெயிண்ட் கலரை மாத்திட்டோ போல. ஆல்ட்ரேஷன் கீல்ட்ரேஷன் பண்ணி வச்சு நல்ல பெருசாக இருக்குது. இப்போதான் அகலமாக தெரியுதுடியோ வீடு. ஓ ஃபர்னிச்சர் சாமான் ஒன்றத்தையும் காணோம். இவ்வளோ எங்கே தூக்கி போட்டாலோ தெரியல எல்லாத்தையும்.
ஆமா, சம்மந்திட்ட பேசினப்ப அன்னைக்கு சொன்னா பர்னிச்சர் சாமானெல்லாம் கொஞ்சம் வைதா மாமி வீட்டில் தூக்கி போட்டோம், அப்பதான் சீரெல்லாம் பறத்துறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதான் ஒன்றும் இல்லை போல தெரியுது. எல்லாம் கணக்கில் அவுட்லயே தூக்கி போட்டா அதுல நாலு சேர் எங்கட மூணு சேர் உங்கடன்னு பிச்சிட்டு போயிருவா. வடியா பாதி சாமான உருட்டிட்டு போயிருவாவே. அண்டா உருட்டிலோ அவுட்லயா கொண்டு போட்டா வெளியே தாய்களை வீழாவா. அட போங்க பேமனசி, கத்திட்டு கிடக்காதீங்க. கீழே தான் வைதா மாமி இருக்கிறோம். காதுல என்னமோ உளுந்து தொலைஞ்சிடாம டிங்கு டிங்குன்னு ஆட வந்துருவோம். அதுக்கப்புறம் நல்ல நாளும் பொழுதுமா இது பார்த்துக்கோங்க. அடே சீக்கிரம் வாங்க, என்னமோ பைக்கெட்லாம் வாங்கிட்டு இருக்கிறபடி அங்க ஜெயினம்பு. அடியா வா போவோம். அவ ஜெயினம்பு அவ இவன் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு போயிட போறாளுவோ. கடைசியில் நமக்கு வந்தவளுக்கு கிடைக்காம போயிடக்கூடாது. அடே வா வா கீழே போவோம் சீக்கிரம். அடியா ஆமா ஆமா வா, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து ஓடுவோம். நார்சா வாங்கிட்டீங்களா நீங்க?
ஆ வாங்கய்யா.
அப்படியா இந்தாங்க நார்சா.
ஆ சரி, உன் பேர் என்னம்மா தாயி?
என் பேர் ஹலிமா.
அவன் கண்ணாடி பிடிக்கிற அந்த பிள்ளை பேர் என்ன? அது யார் உனக்கு?
ஆ அவ பேர் ஹுமைரா, என் பெரியப்பா வீட்டு தங்கச்சி தான்.
அடியா நீ என்ன படிக்கிறா, அவன் என்ன படிக்கிறா?
நான் காலேஜ் படிக்கிறேன். அவள் ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறா. ஹலிமா வழியா டைம் ஆகுது, அங்கே இன்னும் நிறைய பேர் கொடுக்கணுமே. ஆ சரி வா ஹுமைரா.
நல்ல பெரிய ஊடாத்தான் இருக்குண்ணே, பெரிய ஊடா கிடைக்கிறே. யார் ஊடுன்னு தெரியல, எந்த குட்டிக்கா அந்த குட்டிக்கான்னு தெரியலையே.
மம்மா சிவக்கம்மா என்ன வாயை பொளந்துட்டு நிற்கிறீங்களே?
ஐயா அங்கே வா, ஒரு பக்கம். ஐயா யா பெருசா கட்டி பிடிக்கிறாளே, இது யாருக்குடி?
இது உங்களுக்கு எப்படிங்கோ சொல்லி புரிய வைப்பேன். இது யாருக்குன்னா ரம்லாக்கு பெய்யுதுல்ல, ரம்லா கல்யாணம் முடியுதுல, இந்த பிள்ளையிட காக்காய்க்கிறான்ல, அவனுக்கு ஒரே தங்கச்சி தான். அந்த பிள்ளைக்கு தான் இந்த வீடு.
அடையா அதான் தெரியுதே, அவன் தங்கச்சி. நான் தங்கச்சி யாருடியே? அதான் எனக்கு புரியல. இப்போ வந்துட்டு போச்சே ரெண்டு பிள்ளைகளு. இல்லை அவன் தங்கச்சி யாரு? அந்த பையன் தங்கச்சி யாரு? சேம மட்டும் அங்கே தங்கச்சி அவா அந்த கண்ணாடி போட்டுச்சாயா இல்லை கண்ணாடி போடாமல் ஒரு பிள்ளைங்க சாயா?
மம்மா சிமக்கம்மா ஆளு உசாரு, அதுக்குள்ள கேட்டு விசாரிச்சு போட்டிலா? கண்ணாடி போட்டி இருந்துச்சே அந்த பிள்ளை வந்துட்டு அவ பெரியப்பா மாலா பெரியப்பா மாலா ஏதோ ஒண்ணு. இந்த பிள்ளை இன்னொரு பிள்ளை இருந்துச்சு கண்ணாடி போடாம ஹலிமாண்டு, அந்த பிள்ளைக்குள்ள வீடுதாங்கோ. அந்த பிள்ளைக்கு தான் பெரிய வீடு, உருளாம்பட்ட நகை, சத்து சாண்டு எல்லாம் இருக்குது, பணக்காரியலோ.
அடே ஆஹா, அப்போ இன்னொரு பிள்ளை இருந்துச்சே கண்ணாடி போட்டு இருந்துச்சே, அந்த குட்டியை அவளுக்கு வீட்டில் இருக்கே. ஓ அப்போ எங்கே என்ன வேலை பார்க்குறோம்? ஓ எப்படி?
என்னங்க அந்த பிள்ளை வீடு பழைய வீடுங்க, இனிமேல் தான் வீடு கட்டணும் போலயே. ஓ அப்பா என்னமோ கடையில் வேலை பார்க்குறாளா இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாளா என்னமோ தெரியல. அவ வெளியூரில் இருக்கிறோம். அவ்வளோ அவ்வளோ பணமா என்னன்னு தெரியலம்மா எனக்கு.
ஆஹா அப்படியா? நம்ம பணம்லாம் அவ்வளோ பார்க்கல, இருந்தாலும் என் பேரனுக்கு பார்க்கலாமேன்னு பார்த்தேன். வயசு வித்தியாசம் எப்படி இருக்கும்? இந்த குட்டினா கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்குதே, ஏய் கொஞ்சம் புது பிள்ளைகளோ ஏன் பார்க்குறேன்.
ஆ அப்படி வரீங்களோ நீங்க? உங்க பேரனுக்கோ அப்படின்னா ஹலிமாக்கு தான் நல்ல பணம், அவங்க தான் சொத்து வீடு சோகம் நகை நட்டு எல்லாம் இருக்குதுங்க. அந்த பிள்ளை பற்றி எனக்கு தெரியல. அவ வந்து கொஞ்சம் ஸ்மாரா மிடில் கிளாஸ் தான் நினைக்கிறேன். எங்க நானும் இந்த ஹலிமாக்கு குடும்பத்திலேயே பேசிக்கிற மாதிரி சொன்னாங்க.
அப்படியா? அது என்ன கதை பேசிட்டாளா என்ன?
என்னங்க என்ன கதைங்கிறது மருமகிட்ட கேட்க மாட்டீங்களா? அபியாத்மாட்டே அபியாத்மாக்கு தெரியாத கதையா? ஒரு ஊரா பட்டி பட்டியா கதை பேசுவாவே, அவளுக்கு தான் இந்த வீட்டு நட்டப்பு எல்லாம் தெரியும். கேட்டு பார்க்க மாட்டீங்களா?
ஆ ஆ எல்லா பக்கம் பேசக்கூடியவளா? என்ன கேட்டாலும் முழு பூசணிக்காவும் சோத்துல வச்சு மறைச்சிருவா. ஏய், என்னாடி எனக்கு பழக்கம்லாம் தெரியும். இப்படி நாலு பக்கம் நீங்களா சொன்னாதான் எனக்கு தெரியவே செய்யுது. போ.
அவட்ட சும்மா நைஸ் போல பேசி பழக்கத்தெல்லாம் கேளுங்க, அப்பதான் சொல்லுவா. உன்னை நாசம் வாங்கிட்டீங்களா நீங்க?
ஆ பாப்போம். உன் பொண்ணு ஒரு வகையால வருவா. சரி ஆமாம் வாங்கிட்டோம்.
உள்ளக்கு இன்னும் வச்சுக்கிறோன்னு பாப்போமா? திறந்து பாப்போம் வாங்க.
அது நீ பாரு, ஒட்டி பார்த்தா காணாத ரெண்டு பேரும் பார்க்கணுமா கொண்டு.
இது என்னங்க இவ்வளோ நேரமாகுது? மஹரி பாவுது அதுக்கப்புறம் போய் எங்க போய் ஆக்கி அரிக்கோ? பசியான தராம தூக்கி இந்த பப்ஸையும் இந்த கேக்கையும் இந்த ஜூஸ் பாட்டிலையும் செஞ்சுக்கிறோம். இதை வச்சு வயிற்று நிறைஞ்சிருமாக்கும். பசார கிசார போட்டுவிட மாட்டாளா? திலங்க
அடியா அயம் பிடிக்கிறல்ல. ஐயா என்ன அடிக்குவியா? பணக்கார கூட இல்லையா? இப்படி பப்ஸையும் கேக்கையும் போட்டுக்கிறாளோ. அது ஒருவேளை மவண்ட கல்யாணம்னு இப்படி போட்டு விட்டாளோ?
உங்கோ அப்படித்தான் நினைக்கிறேன். அம்மா சிமக்கம்மா, நீங்க திங்கவா சீவியா பப்ஸு? உங்க பல்லும் நிற்காது. ஏன்னா பப்ஸு கேக் கேக்கெல்லாம் உங்களுக்கு வயசாகி திங்கவா ஏழும் சுகர்லாம் எங்கும். அதான் கேக்கு ஜூஸ் என் பண்டம் எல்லாம் பிள்ளை ரொம்ப ஆசைப்படுவாங்க. யார்ட்டையும் அப்பெல்லாம் சட்டக்குன்னு கேட்கவே மாட்டோங்க. நீங்க வேணா தாங்களே, நான் அழகா கொண்டு போயிடுவேன்.
ஆ வா, என் பேரன் வருவான், என் பேரன் ஆசைப்படுவான். கேக்கு பப்ஸு எல்லாம் நிம்பா. எனக்கு நல்லா பார்த்துவான். சுகர் கிகர்லாம் நமக்கு கிடையாது. நான் எல்லா பணமும் திங்க தான் செய்வேன். இனிப்பலாம் வந்துட்டான்.
சி பிச்சைக்கார மட்டே, சின்ன பண்டம் கூட தர மாட்டேங்கிறாவே பிள்ளைக்குன்னு சொல்லியும். சரி நம்ம அங்கே போய் பார்ப்போம். அட்டைப்பங்கரில் வச்சுக்கிறாள் ஸ்டோர் ரூம்ல வச்சுக்கிறாளான்னு தெரியல. பார்த்து மெதுவா கொண்டு மாப்பிள்ளைய வர சொல்லி மெதுவா வீட்டுக்கு சூழ் பாய்ச்சி அனுப்பி விட்டுருவோம். நாசெல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆமா சம்மந்தி, எல்லாம் சிறப்பாக வாங்கிட்டான். நாங்கள் கிளம்புறோம். என்ன அதுக்குள்ள வந்தோடனே காலைல வெண்ணியை ஊற்றிக்கிட்டு கிளம்புறோம் கிளம்புறோம் நிற்கிறீங்களே. உட்காருங்க, உட்காந்து ப பண்டம்லாம் தின்னுங்க. கொஞ்சம் இடியப்ப பசாருக்கு சொல்லிக்கிறோம், கையில் தந்து விட்ருவோம் உட்காந்தா. அதான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் பண்டம்லாம் இருக்குது, அதில் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தால் இடியப்ப பசார் வந்துடும். சுட சுட வந்தோடனே கையில் தந்து விட்ருவோம். அதுக்கு தான். அப்படியா இடியப்ப பசாரா? ஆ சரி, அதுக்கு என்ன உட்காந்துடா போச்சு. அதுதான் வச்சு அதுதான் வச்சு தான். ஆ ஆமாம், அப்போ பண்டம் தந்துட்டோம், லேட் ஆகிட்டு இடியப்ப பசாரி தரோம்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா பண்டம் ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம், இடியப்ப பசாருக்கு போகிறப்ப கையில் கொடுப்போம்னு தான் இருந்தோம். கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகுது. ஏன்னா அதான் வேறு ஒன்றும் இல்லை, சூடாக இருக்குமே வந்தால் பசாருக்கும் தீங்க கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்திப்போ போல. சரி இதில் என்ன இருக்குதுங்க, பரவாயில்லை, அதுக்கு என்ன. அடி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, சரி புர்காவை களைஞ்சிட்டு உட்காருங்க. எத்தனை தடவை சொல்லம்மா, நீங்க புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டு கிடக்குறீங்க எல்லாரும். புர்காவை களைஞ்சிட்டு உட்காருங்கம்மா, நம்ம ஊடு தானே எல்லாம்.
ஆமா அதுக்கு என்ன உருக்கா கலைஞ்சிட்டு உட்காந்தா முடிஞ்சிட்டு. ஏத்த அவியத்தான் செய்யுது. மழை விழுந்தாலும் புழுக்கம் இங்கதான் செய்யுது. என்ன ஆ போற போற ஏசி மட்டும் கொஞ்சம் போட்டு விட்டு போயிருங்க. என்ன அமிதா மச்சி? அலிமா ஏசி ரிமோட்டை எடுத்து கொஞ்சம் ஆன் பண்ணி விட. நான் வாப்பாட்ட போய் பசியார் எப்போ வரும் கேட்குறேன். இடியப்ப பசியார. ஆ சரிம்மா. மடி நல்லதா போயிட்டுமா, வேலை மிச்சண்டி மச்சி. மடி ராத்திரி போய் பசியார செய்யணுமே, பெரிய மாச்சலா இதுவே நினைச்சேன். நல்லதா போயிட்டுமா. உன் சம்மந்தி ஓடு அழகா இடியப்ப பிரியாணி போட்டான். இடியப்ப பிரியாணி போடுறாளாடி இல்லை இடியப்பம் கறி சவசியம் பாக்கெட்ல கட்டி தந்துருவாளா?
இடியப்ப பிரியாணியை போட்டாலுமோ இடியப்பத்தை போட்டாலுமோ ஒருத்தரோசம் உங்களுக்கு சமையல் கவலை இல்லை. ஏன்னா மைபாத் மலா அத்தா வீட்டுக்கு எப்படியும் சம்மந்தி வீட்டுன்னு நிறைய பாக்கெட் கொடுத்து விடுவோம். அதில் நீங்கள் ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போயிடுவியோ. நாங்கள் தான் போய் கஷ்டம் வேலையெல்லாம் பார்க்கணும்.
அட என்ன அப்படி சொல்லிட்டா ஃபைரோஸ், அதுக்கு என்ன எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் தந்துட்டா முடிஞ்சிட்டு. அதுக்கு ஆள் கொஞ்சமாக போந்துட்டு இருந்தா பாலும் பழமும். ஆ உள்ள என்ன வச்சுக்கிறோம்? பப்ஸு கேக்கு ஜூஸ் வச்சுக்கிறாளோ பரவாயில்லை, இதுவும் வச்சு கையில் பசாரம் தந்து விட்றோம். அதான் சொல்றது, கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களேண்டு. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் ஓகே, கெட்டாலும் மேன்மக்கள் மேங்காவும் என்ன கெட்டு போயிட்டோம் அப்படி?
அடி அப்பளமல்லிலாம் சொன்னா அனுபவிக்கணும், சும்மா வந்து ஆராய்ஞ்சுக்கிட்டு கிடக்க கூடாது. லோத்தோ நீங்களாம் இங்கே தான் இருக்கிறீங்களோ? பாரு இப்பதான் தெரியுங்க எனக்கு. நான் கூட இந்த பண்டை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டேன். இடியப்ப பசியாரெல்லாம் கொடுக்குறாளாம், அதை வாங்கத்தான் நீங்களும் உட்காந்துட்டு இருக்கிறீங்களோ? மோதி பொண்ணு லேட்டுன்னு வந்துடுவா. அதான் நான் பார்த்தேன், ஊர்ல எங்கேயா சாப்பாடு போல வலிக்காது டாங்கன்னு வந்து இறங்கிருவாள்வோ. எப்படித்தான் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வாராளோ தெரியலம்மா. இல்லை நம்மள வேற சொல்றா, நம்மள ஈக்க சொன்னா அதனால ஈக்கிறோம். இந்த மட்ட மாதிரியே ஆமாடி ஜெயித்துமே, நல்ல வேட்டை தான் இன்னைக்கு உனக்கும். ம் நீங்க வேற ஆசமல்லத்தா, நான் அப்படி கிளம்பி செருப்பு தொட்டு போறதுக்கு நின்றுட்டேன். ஏன் இவன் அபியாத்மான மாமி வந்திருந்தாளே, அவ கூட புலம்பிட்டு போனாலே, ஒரு பசியார கூட தரல ஒன்றும் தரல, இதை தந்திக்கு தந்திக்கிறாள்லாக்கும் அப்படின்ட்டு. அப்ப நான் வர்றேன், ஓ யார்ட்டையோ அமிதா மாமி பேசிக்கிறோம், இடியப்பம் சூடா வந்துட்டா, இடியப்பம் சூடா ரெடி பண்ணிட்டாளா, பாக்கெட்டு போட்டாளான்னு டியாப்பனும் முட்டுட்டு போவத்தமேன்னு கரெக்டாக நின்றுட்டாங்க. ம் நீ இடியப்பத்தை விட்டுட்டு போயிருந்தாதான் அங்கே ஆச்சரியமே, அதான் கரெக்டாக வந்துட்டியே. ஆ இந்தாங்க சூடாக வந்துட்டு இடியப்ப பிரியாணி. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. கையில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன்னா ஆசமா மைபத்மா வீட்டு போய் பிள்ளைகளுக்கு என்ன தேவைன்னா கொடுத்துக்கோங்க, வேறு யாருக்கும் தேவைன்னா கொடுத்துக்கோங்க. ஏன்னா சம்மந்தி என்னத்துக்கு இதெல்லாம்? ஆ ரொம்ப அழகா சொல்றீரே மைபத்மா. எப்பவும் பொண்ணோடு தான் தரணும்னு நீங்கள் மாப்பிள்ளோடும் தரலாம், தப்பில்லை. உங்களுக்கும் தேவைக்கும் நீங்களும் கொடுக்க வேண்டியிருக்குமே, அதனால நான் தந்து விடுறேன். உங்க தேவைன்னா அங்கே பார்த்து யார் யாருக்கும் வேணுமோ கொடுங்க. என்ன ஆமாம், அதான் அமிதா மச்சினா அமிதா மச்சி தான், தங்கமான மனசு தங்கமான கோணம். சரி இருங்க, மற்ற ஆட்கள் நிற்கிறாளே எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டு வாரேன்.
ஆனா மச்சி தங்கமான மனசு உனக்கு சம்மந்தி தங்கமான கிடச்சிதுடி. மற்றவெல்லாம் சொன்னதை வச்சு நம்ம ஏற போடக்கூடாது. இவ பொல்லாதவா வா இவா கெட்ட மாட்டேன் பொல்லாத்த மாட்டேன்னு சொன்னாலுவோ பழவி பார்க்காம நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பழைய பார்த்த பிறகு தெரியுது அவ ரொம்ப தங்கமான மனசி ஆகிறோம். ஆமா வேற என்ன, அவ இஷ்டத்துக்கு சொல்லுவாளுவோ வாயில வந்தபடி. நம்ம பழவி பார்த்தாதான் ஒருத்தோட குணம் புரியும். அவ நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாளோ அதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அவ சொன்னா இவ சொன்னான்னு நம்ம கேட்டு தீக்க முடியுமா? மீ பத்மலதா எனக்கு உதட்டெல்லாம் வெட்டிச்சு வேற கிடக்குதுங்கோ. அதான் எல்லாரும் ஏன்டி இப்படி உதடு வெடிச்சு க கருப்பா மாதிரி கிடக்குதே, லிப்பா மூட மாட்டியான்னு சொன்னோம். நான் அதை வாங்க வேற உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன். அதோட உங்களுக்கு இது பசியாரெல்லாம் பங்கு விடத்துக்கு ஆள் வேணுமே, நான் வர்றேங்கோ. அடி நீ வரலன்னாதான் ஆச்சரியம். போ. பொதுவாக எங்கள் ஊரில் இப்படி தான் உடுப்பு கொடுக்குற ஃபங்க்ஷன் நடக்கும். பண்டம் பால் ஹரிதா பால் எல்லாம் வச்சு காய்ச்சி ஜோரா வச்சு கொடுப்போம். பழைய ரெண்டு வீடியோ முன்னாடி உள்ள வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க என்னென்ன சாமான் வச்சுக்கிறோன்னு. அதோட மாப்பிள்ளோட தர உடுப்பு எல்லாத்தையும் வச்சு அழகாக பேக் பண்ணி சீராக ஜோராக கொண்டு வந்து அல்வா டப்பா சீப்பனியும் வெள்ளரியும் வெங்காய பனியும் போனவும் அத்தி அத்திப்பழ ஸ்வீட்டு அப்புறம் வேறு என்னது அக்கரா புளிப்பு எல்லாம் கொண்டு வந்து சிறப்பாக இப்படி தான் எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன் நடக்கும். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோவில் பூச்சப்பு கொண்டு வர ஃபங்க்ஷன் அது இதுன்ட்டு எல்லாம் போடுறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும், அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கை போடணும். லைக்கு போட்டால் தான் ஆஹா இத்தனை மக்களுக்கு பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ வேகமாக போடுவோம் இன்ஷால்லா. ஏன்னா வீடியோ பா பார்க்குறது நிறைய மக்கள் லைக் போடுறது கொஞ்சம் ஆட்களாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு லைக்கை மட்டும் போட்டு போயிருங்க. ஏன்னா கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் மேலும் சந்தோஷப்படுவோம் உங்கள் பேரோட படித்து. சரியா? ஓகேம்மா, இன்ஷால்லா அடுத்த வீடியோவை பார்ப்போம்.